ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதனில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ கனவிலும் நினைக்காத அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அப்போது சொல்வாய், என் சாயப்பா என்னை கைவிடவில்லை என, என் வேண்டுதல்கள் எல்லாம் என் சாயப்பா நிறைவேற்றி தந்துவிட்டார் என்று. ஆம் செல்லமே, உன் நம்பிக்கை உன் பொறுமை என்றுமே வீண் போகாதல்லவா? நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்த பட்சத்தில் அதற்கான பலன்தான் உனக்கு. மேலும் உனது நம்பிக்கையை யாராவது உடைத்தால் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த சாயப்பா நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். பிறகு உனக்கு நீதி கிடைப்பது நிச்சயமாக அந்த இடத்தில் நான் உறுதி செய்வேன். நீ தவறு செய்திருந்தால் வயது வித்தியாசமின்றி தயங்காமல் மன்னிப்பு கேள். அதே நேரத்தில் நீ தவறு செய்யவில்லை என்றால் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து நில். இரண்டு இடத்திலும் நீ அமைதி காத்தாய் என்றால் உன்னையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள். ஆம் செல்லமே, எப்போதும் உன் விருப்பம் போல் செய். உன் சாயப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டிருக்கின்றேன். என் கண்களிலிருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவி கொண்டிருக்கின்றேன். நான் இருக்க உனக்கு ஏன் கவலை என் செல்லமே? நிச்சயமாக நாளை புதன்கிழமையில் உன் கவலைகளை எல்லாம் தீர்ப்பேன் என முழுமையாக நம்ப வேண்டும். சாய்ராம் சாயி என்று என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் வாழ்வை பற்றி எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவர் ஆகியோரும் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். ஏனென்றால் என் அடியவர்களை சாவின் வாயிலிருந்து இழுத்து விடுவேன். பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. எப்பொழுதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். நாளை நன்மைகளே கிடைக்கும். ஆம் செல்லமே, நீ நிம்மதி இல்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? சொல் பார்க்கலாம். அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள்தான் தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள். ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் கூறு. அப்படி இல்லை என்றால் சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்துக்கொள். அந்த தருணத்தில் இந்த சாயப்பா அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பேன்.
தோல்வி என்றுமே உன்னை வீழ்த்துவதில்லை. தோல்வியால் ஏற்படும் மனச்சோர்வே உன்னை வீழ்த்துகிறது. ஏனென்றால் தோல்வியிடம் நீ போராடினால் மறுபடியும் நீ வெற்றி காணலாம். வெற்றி உனது பிறப்புரிமை. ஆம் செல்லமே, உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக இந்த சாயப்பா நிறைவேற்றி தருவேன். பிறகு பார், உன் இல்லத்தில் செல்வங்கள் பெருகும், மகிழ்ச்சி பொங்கும். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று மட்டும் புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உனக்கு நிழலாக என்றும் உனக்கு நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக செயல்படுத்தி பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். பிறகு அனைத்து துன்பங்களும் உன்னிடத்திலிருந்து விலக்கி விடுவேன் இந்த சாயப்பா. உன்னை நினைக்காத நாளும் இல்லை சாயப்பா, உன்னை நினைக்காமல் நானும் இல்லை என் செல்லமே. நிச்சயமாக உன் மனதை குளிர வைப்பேன். நீ நிம்மதியாக தூங்கு. நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்து உள்ளது, அப்படித்தானே? நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உனக்கான நல்வழியை என் கண்களுக்கு புலப்படும்படி செய்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் பயப்படாதே, பதற்றப்படாதே, அழுகாதே. இந்த சாயப்பா எப்போதும் உன்னோடு தான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக்கொண்டே இருக்கின்றோம் என்று மட்டும் ஒரு நாளும் அர்த்தமில்லை. தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். என் செல்ல பிள்ளையே, என்றும் உனக்கு தோல்வியே இல்லை. ஏனென்றால் என்னுடைய செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு துரோகத்தை செய்ய விட்டு விடுவேனா? கடலில் கல் எறிவதால் வலி கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நீ கடலாக இரு. நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு உண்டு என் செல்லமே. கோபத்தில் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் நேசிக்கும் இதயங்களையும் நம்மை நேசிக்கும் இதயங்களையும் புண்ணாக்கிவிடும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? கோபத்தை கொன்றுவிடு, சினத்தை சிதைத்து விடு. எப்பொழுதும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றுமே கிடைக்கும். என் சக்தி உன்னிடம் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தோன்றும்.
பிரச்சனையை பார்த்து பயம் கொள்ள மாட்டாய். அடுத்து அதற்குரிய வழிகள் என்ன, அதற்கு உண்டான முயற்சிகள் என்ன என்பதை புரிய வரும். அந்த இடத்தில் படிப்படியாக வாழ்க்கையின் மாற்றத்தை உணர வைப்பேன். உணர ஆரம்பிப்பாய். ஆம் செல்லமே, கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். புரிகிறதா? எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையே இல்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் இந்த சாயப்பா ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே எதற்கும் கவலையின்றி வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்றி நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. உன் தலையில் இடி விழுந்தாலும் அந்த இடத்தில் என்னை மறந்து விடாதே. ஆகையால் எப்பொழுதுமே நல்லதை நினை, நல்லதை செய். நிச்சயமாக நல்லதொரு விடியலாகத்தான் உனக்கு பிறக்கும் என் செல்லமே. அறிவோடு கலந்த பக்தி தான் வாழ்க்கையை உயர்த்தும். நீ வாழ்க்கையில் உயர்வடைந்தால் நான் மிகவும் சந்தோஷம் அடைவேன். நீ உனது வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் விருப்பம். அதற்கு எப்போதும் பக்கத்துணையாக இருப்பேன் என் செல்லமே. ஆகவே எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யக்கூடாது. ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். எனக்கு பிடித்ததை மட்டும் செய்ய வேண்டும். அதை உனது ஒழுக்கத்தின் மூலமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். ஒழுக்கத்துடன் வாழ்ந்து அறிவை முழுமையாக பயன்படுத்து. இந்த சாயப்பா உன்னிடம் அறிவு மூலமாக தான் பேசுவேன். அதனால் அறிவை முடிந்தவரை முழு அளவில் பயன்படுத்து. ஆகவே கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரங்கள் மற்றும் கெட்ட நேரங்கள் அனைத்தும் வந்து கடந்து போய்கொண்டேதான் இருக்கும். எதுவுமே நிரந்தரமல்ல. அதுபோலத்தான் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. கவலைப்படாமல் நான் சொல்வதை கேட்டு என் செல்லப்பிள்ளை நிம்மதியாக தூங்கு. உன் நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன் காரியங்களை எல்லாம் இந்த சாயப்பா கைகூடும்படி நல்லதை தான் செய்வேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.